உட்காருங்கல, உட்காருங்கல, எழு மேல மூணு வாய
எழுந்துவிட்டேன். வந்து விட்டேன், வந்து விட்டேன்,
கைய கட்டு. வாடாய் படி, வாடாய் படி.
ஓடிவிட்டேன், ஓடிவிட்டேன்,
வாடாங்க, உக்காரு,
வந்துட்டேன், வந்துவிட்டேன்.
எழு
எடு, உக்காரா, உக்காரா.
எழு. ஏய், என்ன
ஐயோ ஐயோ, சிக்கல் பூஜை மகாராஜா.
அடிக்க கூடாது பார்த்தா?
யார்
சொல்றேன், சொல்றேன், எது ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லு, ஒண்ணு
ஏய், வாய மூடு, மூடா வாய,
எல்லாம் செய்யணும்.
மூடிவிட்டேன்.
பின்னாடி மூடு.
பேசக்கூடாது.
யார் பின்னாடி? என் பின்னாடி. மூடிவிட்டேன், மூடிவிட்டேன்.
எரா கோல
ஐயோ எப்பா,
ஏய்,
உரா.
கொஞ்சம்
ஓம் ஏய் வாமுடி
வந்து விட்டேன்.
வாடாய் படி, வாய படி.
என்ன சொன்னீங்க?
என்ன
செவலுக்கு விடுவிச்சினாரு.
வா உட்காருக்கல, எழு மேல.
உட்கார்ந்து விட்டேன். ஐயோ எப்பா, ஐயோ எப்பா, ஐயோ அட போங்கடா எப்பா, என்னால முடியல.
வாடா அப்படி உக்காரு. எடு வாடா.
ஏய்
ஒன்ன சொல்லுங்க எப்பா, உக்காரு.
எல்லாதே நாரதா.
ஐயோ சாமி, ஐயோ மகாராஜா வாழ்க, மகாராஜா, மகாராஜா.
ஏய்,
ஐயோ இது வேற போகுது.
யா
ஐயோ
அரே தேவ ஏய், ஆஹா,
வீராதி வீரனே வாழ்க, வீர கொழுந்தே வாழ்க, மார் துண்டனே வாழ்க, குக்குடி வாழ்க,
ஏய் யாரு?
திரிபுரம் ஆள்பவரே வாழ்க, ஆ காலசுத்திய வாழ்க,
ஆ
டேய்,
குலசுத்திய வாழ்க.
அடிக்கக்கூடாது என்று பார்த்தால்
பேரத்தானா ஏங்க
ஏய் வாடாங்க.
தேவஹூச்சி, உனக்கு பேச அனுமதி கிடையாது.
என்ன சொல்ற? என்ன பேச்சு? என்ன காலதுளி?
காலக்கிணி வாழ்க.
வாராய்படி. என்ன
ஏய் நாரதா, என்ன
என்ன
என்ன?
மூடிவிட்டேன்.
தேவஹூச்சிகளுக்கு பேச அனுமதி கிடையாது. அதே தேவஹூச்சி, என்ன என்ன ஆணவம் உனக்கு, என்ன தைரியம்?
ஏய் என்ன பேச பேசாத என்ன பண்றவன்?
அறுபத்தெட்டு மகாராஜா நல்ல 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 கேட்கும் தியான பூஜை.
யாரடா யாரடா யாரு யாரு?
மகாராஜா பேச வேணான்ற அப்ப சூத்திர பேசுவாங்க, எதிர் பேசுவாங்க, வாயில் தான் பேசணும்.
உனக்கு பேச அனுமதி கிடையாது. உனக்கு யாரும் அனுமதி கொடுத்தது பேசுறதுக்கு?
அவங்க தம்பி பேச வேணான்றான், பண்ண அவங்க சொல்லி பேசுறான்.
யாரா சொன்னா?
அவன் அவங்க அவங்க இப்ப பேசட்டுமா வேணாமா?
நாரதா, எனக்கிட்ட நீ பேசணும்.
ஆமா
வாயப்படி,
வந்துட்டு
கையை கட்டி வாய மூடு.
உங்க கையை கட்டி என் வாயை மூடுறதா, என் வாயை மூடி உங்க கையை கட்டுறதா?
என்ன யார் கையை கட்ட வேண்டும்?
ரெண்டுமே நானா?
உன் கையை கட்ட வேண்டும், பயம் இருக்க வேண்டும்.
இது
தேவகுச்சியே, என்ன தைரியம் உனக்கு, ஆணவம்?
இல்லைங்க, பையன் இல்ல, பையன் இல்ல,
என்ன பையன் இல்லையா?
பையா
பையன் இல்ல, சத்தியமா இல்ல, பையன் இல்ல.
எந்த பையன் இல்ல? என்ன பையன் இல்ல?
பையன் இல்லையா?
பையன் ஐயோ, எனக்கு பையன் பிறக்கல.
பையன் இல்லையா? ஓ
பையன் இல்ல, பையன் இல்லைன்னா பையன் பிறக்கல, நான் என்ன பண்றது?
ஏய், பையன் இல்லை இல்லை என்பது என்னுடைய செவிக்கு விழுந்தது.
ஓ பயமா?
ஆ, யாரு வாயில?
உன் வாயில வசமா தேய்க்கா. பயம் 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 பயம்.
ஏய் நருதா, ஏய் நாடிய தடிய நாடிய தடிய பதிய வந்துட்டு தடிய தடிய ஒடிட அட தடிய தடிய ஒடிட. ஏய் நருதா,
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா அடி வருது.
ஆ, காட்டுறான்.
யாய் நாரதா?